Welcome to Minbimbam channel. Minbimbam.
சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
காடு அடர்ந்து நிற்கும் பம்பை நதியின் ஓரம் குளிர்காற்றில் மணியொலி கலந்து வரும்போது இதயத்தில் ஒரு துடிதுடிப்பு மட்டுமே மீதமாகும்.
காடு அடர்ந்து நிற்கும் பம்பை நதியின் ஓரம் குளிர்காற்றில் மணியொலி கலந்து வரும்போது இதயத்தில் ஒரு துடிதுடிப்பு மட்டுமே மீதமாகும்.
அது ஐயப்பனின் பாதையில் கடக்கும் ஒவ்வொரு பக்தனுக்கும் பொதுவானது.
அது ஐயப்பனின் பாதையில் கடக்கும் ஒவ்வொரு பக்தனுக்கும் பொதுவானது.
நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம், கருப்பு அல்லது நீல நிற மாலை, தலை நிறைய வியர்வை, கால்கள் நிறைய புண்கள்.
நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம், கருப்பு அல்லது நீல நிற மாலை, தலை நிறைய வியர்வை, கால்கள் நிறைய புண்கள்.
ஆனால் மனது மனது மட்டும் தூய்மையாகி குழந்தையைப் போல ஆகிவிடுகிறது.
ஆனால் மனது மனது மட்டும் தூய்மையாகி குழந்தையைப் போல ஆகிவிடுகிறது.
பம்பையில் நீராடும் போது நதி நம்மை அல்ல, நாம் நதியைத் தொடுகிறோம்.
பம்பையில் நீராடும் போது நதி நம்மை அல்ல, நாம் நதியை தொடுகிறோம்.
பழைய பாவங்களை அள்ளிக்கொண்டு போகும் அந்த நீரோட்டம் இனி நீ தூய்மை என்று சொல்வது போலிருக்கும்.
பழைய பாவங்களை அள்ளிக்கொண்டு போகும் அந்த நீரோட்டம் இனி நீ தூய்மை என்று சொல்வது போலிருக்கும்.
நீலிமலையின் செங்குத்தான பாதை.
நீலிமலையின் செங்குத்தான பாதை.
அப்போது ஒரு அந்நியன் தோள் தொட்டு இழுத்தால் கூட அவனை சுவாமி என்று அழைக்கத் தோன்றும்.
அப்போது ஒரு அந்நியன் தோள் தொட்டு இழுத்தால் கூட அவனை சுவாமி என்று அழைக்கத் தோன்றும்.
அதுதான் ஐயப்பனின் மந்திரம்.
அதுதான் ஐயப்பனின் மந்திரம்.
எல்லோரையும் சுவாமியாக்கி, எல்லோரையும் சமமாக்கி, இரவில் எருமேலிப்பேட்டை துள்ளலின் போது காட்டுக்குள்ளிருந்து வரும் புலியின் முனகல் சத்தம் கேட்டாலும் பக்தர்களின் சுவாமி சரணம்.
எல்லோரையும் சுவாமியாக்கி, எல்லோரையும் சமமாக்கி, இரவில் எருமேலிப்பேட்டை துள்ளலின் போது காட்டுக்குள்ளிருந்து வரும் புலியின் முனகல் சத்தம் கேட்டாலும் பக்தர்களின் சுவாமி சரணம்.
பயமில்லை, ஏனெனில் ஐயப்பன் நடுவில் நிற்கிறான்.
பயமில்லை. ஏனெனில் ஐயப்பன் நடுவில் நிற்கிறான்.
பதினெட்டு படிகளை ஏறும்போது முதல் படி அகங்காரத்தை உதறுதல், ஐந்தாம் படி காமத்தை வென்று நிற்கும் தைரியம், பதினேழாம் படி எல்லாவற்றையும் துறந்த மனநிலை, பதினெட்டாம் படி முழு சரணாகதி.
படிகளை ஏறும்போது முதல் படி அகங்காரத்தை உதறுதல், ஐந்தாம் படி காமத்தை வென்று நிற்கும் தைரியம், பதினேழாம் படி எல்லாவற்றையும் துறந்த மனநிலை, பதினெட்டாம் படி முழு சரணாகதி, கடைசியாக சன்னிதானத்தில் நின்று சுவாமி சரணம் ஐயப்பா என்று உரக்க கூறும்போது கண்களில் நீர் துளிர்க்கும்.
கடைசியாக சன்னிதானத்தில் நின்று சுவாமி சரணம் ஐயப்பா என்று உரக்க கூறும்போது கண்களில் நீர் துளிர்க்கும். அது வலியின் நீர் அல்ல, அது கருணையின் நீர்.
அது வலியின் நீர் அல்ல, அது கருணையின் நீர்.
மகர ஜோதி தெரியும் அந்த நொடி வானம், மலை, மனிதர்கள் எல்லாம் ஒன்றாகி ஒரே ஒளியாகி மாறுவதை உணரலாம்.
மகர ஜோதி தெரியும் அந்த நொடி வானம், மலை, மனிதர்கள் எல்லாம் ஒன்றாகி ஒரே ஒளியாகி மாறுவதை உணரலாம்.
அப்போது புரிகிறது, ஐயப்பன் வெளியில் இல்லை, அவன் நம் உள்ளத்தில் இருக்கிறான்.
அப்போது புரிகிறது, ஐயப்பன் வெளியில் இல்லை, அவன் நம் உள்ளத்தில் இருக்கிறான்.
திரும்பி வரும்போது மாலையை கழற்றினாலும் அந்த சுவாமி அழைப்பு என்றும் அழிவதில்லை.
திரும்பி வரும்போது மாலையை கழற்றினாலும் அந்த சுவாமி அழைப்பு என்றும் அழிவதில்லை.
ஏனெனில் ஒருமுறை சபரிமலை சென்றவன் எப்பொழுதும் ஐயப்பனின் பிள்ளையாகவே இருப்பான்.
ஏனெனில் ஒருமுறை சபரிமலை சென்றவன் எப்பொழுதும் ஐயப்பனின் பிள்ளையாகவே இருப்பான்.
சுவாமியே, எங்களை என்றும் காக்கும்.
சுவாமியே, எங்களை என்றும் காக்கும்.
சரணம் சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம்.
அறிந்தும் அறியா.